2011ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் nanjupuram. இந்த படத்தோட நாயகனை ஒரு அடிபட்ட பாம்பு பழிவாங்க துடிக்கும். இந்த காரணத்தால ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து 30 அடி உயரத்துல ஒரு குடிசையை கட்டி அவரை அதுல தங்க வைப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்துல நடந்தது போலவே உத்தரப்பிரதேசத்துல ஒரு சம்பவம் நடந்ததா கூறப்பட்டிருக்கு. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த vikas dubey என்ற வாலிபர் 40 நாள்கள்ல மட்டும் தான் 7 முறை பாம்பால கடிபட்டதா கூறியிருக்காரு. அவர் பாம்பால கடிபட்ட அத்தனை நிகழ்வுகளுமே சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில நடந்தது என்பது இதுல வினோதமான விஷயமா பார்க்கப்படுது. வீட்டுல இருந்தாதான் இப்படி ஒரு பிரச்சனைன்னு நினைச்சுக்கிட்டு விகாஸ் தன்னோட மாமா வீட்டுக்கு போறாரு. ஆனா மீண்டும் சனிக்கிழமை காலையில அவரை ஒரு பாம்பு கொத்திடுச்சுன்னு சொல்லி மருத்துவமனையில அட்மிட் ஆகுறாரு. வார இறுதி நாட்களான சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் இவரை பாம்பு கடிப்பதை நினைச்சு மருத்துவர்கள் குழப்பம் அடைகிறாங்க. இந்த பிரச்சனை உத்தரப்பிரதேச கலெக்டர் வரைக்கும் போகுது. இந்த விவகாரம் குறித்து விசாரிக்க 3 மருத்துவர் குழுவும் அமைக்கப்படுது. மருத்துவ குழு தீவிரமா விசாரிச்சதுல விகாஸ் தூபேவிற்கு ஓபிடியோபோபியா என்ற நோய் இருப்பது தெரிய வந்துச்சு. அதாவது ஓபிடியோபோபியானா பாம்புகள் குறித்த ஒரு தீவிரமான அச்சம். கடந்த 40 நாட்கள்ல அவர் ஒரே முறை மட்டும்தான் பாம்பால கடிபட்டிருப்பதும் இதுல தெரிய வந்துச்சு. vikas dubey மன ரீதியா பாதிக்கப்பட்டிருப்பதால அவர் மனநல மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்படுறாரு. பாம்புகள் யாரையும் பழிவாங்கிறது இல்ல. மனிதர்களோ அல்லது பிற உயிரினங்களோ தங்களை அச்சுறுத்தும் போதுதான் தற்காப்புக்காக கடிக்குதுங்க. பொதுவாகவே பாம்புகள் மனிதர்களை தவிர்க்க முயற்சி செய்வதா கூறப்படுது.